Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 3.1ல மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் பல்லுறுப்பு கோவைகளின் படியை காண்க. இங்க இதோட படி என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? படி அப்படின்னா என்னன்னா, எதோட அடுக்குல பெரிய எண் இருக்கோ அதுதான் அதோட படி. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். கொஸ்டின் எடுத்து எழுதிக்கிறேன். 1 மைனஸ் ரூட் 2 ஒய் ஸ்கொயர் கூட்டல் ஒய்யின் அடுக்கு 7இன் படி. இப்போ பாருங்க, இங்க ஒய்யோட அடுக்குல 2, இங்க ஒய்யோட அடுக்குல 7. ரெண்டை விடைக்கும் 7 தான் பெரிய எண். அப்போ பெரிய எண் தான் இதோட படி. ஞாபகம் வச்சுக்கணும், எது பெருசோ அதுதான் அதோட படி. இனி second subdivision, x cube minus எக்ஸின் அடுக்கு 4 கூட்டல் 6 எக்ஸின் அடுக்கு 6 டிவைடட் பை எக்ஸ் ஸ்கொயர்.
பைக்கு கீழே எக்ஸ் வரக்கூடாது, அதனால இதை சுருக்கலாம்.
இப்போ பாருங்க, எல்லாத்துக்கும் பொதுவாக இந்த எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. அப்போ தனித்தனியாக நம்ம எழுதிக்கலாம். எக்ஸ் கியூப் எடுத்து எழுதிருங்க, பைக்கு கீழே எக்ஸ் ஸ்கொயர், அடுத்த நடுவில் மைனஸ். இனி எக்ஸின் அடுக்கு 4 பைக்கு கீழே எக்ஸ் ஸ்கொயர், அடுத்த கூட்டல் 6 எக்ஸின் அடுக்கு 6 பைக்கு கீழே எக்ஸ் ஸ்கொயர். இனி இங்கே எக்ஸ் இங்கே எக்ஸ், அடிமான எண் சமமாக இருந்து அதுவும் வகுத்தல்ல இருந்துன்னா அடுக்குகளை கழிக்கணும். இங்கே எக்ஸ் இங்கே எக்ஸ், முதல்ல அந்த எக்ஸ் எழுதிக்கணும். சரிங்களா? அடிமான எண் சமமா இருந்துன்னா அதை ஒரு வாட்டி எழுதிக்கிட்டு வகுத்தல்ல இருக்கும்போது அடுக்குகளை கழிக்கணும். இதே இது பெருக்கல்ல இருந்துன்னா அடுக்குகளை கூட்டணும். இங்க வகுத்தல்ல இருக்கு, அப்ப கழிக்கலாமா? 3ல இருந்து 2 கழிச்சா 1, அடுத்த மைனஸ், இங்கே அதே மாதிரி எக்ஸ் ஒரு வாட்டி எழுதிருங்க. 4ல இருந்து 2 கழிச்சா 2 கூட்டல், இனி 6 ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கலாம். இனி எக்ஸ் 6ல இருந்து 2 கழிச்சா 4 இன் படி. இப்போ 4 தான் இதுல பெரிய எண். 1 2 4, இதை விடைக்கும் 4 தான் பெருசு. அப்ப இதுதான் இதோட படி. தேர்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எழுதிக்கிறேன். X cube into x square கூட்டல் எக்ஸ். முதல் இதை சால்வ் பண்ணணும். எக்ஸ் கியூபையும் எக்ஸ் ஸ்கொயரையும் பெருக்கணும். சரிங்களா? இங்க பாருங்க, இங்கே எக்ஸ் இங்கே எக்ஸ், அப்போ ஒரு வாட்டி எழுதிருங்க. இது பெருக்கல்ல இருக்கு, போன இதுல வகுத்தல்ல இருந்து, அப்ப அடுக்குகளை கழிச்சோம். இங்க பெருக்கல்ல இருக்கும்போது அடுக்குகளை கூட்டணும். 3 2 கூட்டினா 5, அடுத்த நடுவுல பிளஸ் இருக்கு. இனி எக்ஸ் கியூபையும் எக்ஸையும் பெருக்கிறோம். சரிங்களா? எக்ஸோட அடுக்குல எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். அப்ப எக்ஸை ஒரு வாட்டி எழுதிருங்க, இங்கே கூட்டணும். 3 1 கூட்டினா 4 இன் படி. 4 விடைக்கும் 5 தான் பெரிய எண், அப்ப 5 தான் இதோட படி. இனி ஃபோர்த்து சப்டிவிஷன், 3 எக்ஸின் அடுக்கு 4 கூட்டல் 9 எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 27 எக்ஸின் அடுக்கு 6இன் படி. இங்கே டைரெக்டாக சால்வ் பண்ணிடலாம். பாருங்க, 2 4 6, அப்போ 6 தான் பெருசு, அதனால இதுதான் இதோட படி. இனி ஃபிஃப்த்து சப்டிவிஷன், 2 இன்டு ரூட் 5 பி அடுக்கு 4 minus 8 p cube divided by root 3 கூட்டல் 2 பி ஸ்கொயர் டிவைடட் பை 7இன் படி. பாருங்க, இங்கே 3 இங்கே 2 இங்கே 4, அப்போ எல்லாத்த விடைக்கும் 4 தான் பெருசு, அதனால இதுதான் இதோட படி. இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.